வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். வெள்ளிக்கிழமையில் இந்த மாதம் என்பது ஆடி பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில் பிறக் பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே பார்த்தீங்களே பார்த்தீங்கள் என்றால் உங்களை ராசியை ராசிநாதன் நாலுக்குடையவரும் பார்க்கின்றது மட்டுமல்லாதது லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றது. ராசிநாதன் மூன்றாம் இடத்தை மட்டுமல்லாதது பதினோராம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற கடந்த மாதங்களில் இருந்தாலும் இந்த மாதங்களிலுமே வருட கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் குரு பகவான், சனி பகவான் சனி பகவான் ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களின் பலன்கள் கிட்டத்தட்ட மாதங்களிலே ஒரு சில நட்சத்திரத்தை நட்சத்திர சாரம் பாதத்திற்கு தகுந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். அந்த வகையிலேயே இந்த மாதமும் உங்களுக்கு நான்காவது பாதத்திலே ராகு பகவானுடைய நான்காவது பாதத்திலே உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்திலே குரு பகவான் ஆட்சி பெற்று நாலாம் இடத்திலே இருக்கின்றார். தற்பொழுது உங்களுக்கு சுகசானம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலமாக இருக்கின்றது. முதல்ல கிரகங்களின் சஞ்சாரங்கள் என்பது தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் இருக்கின்றதும் ஆறு பதினொன்று சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றதும் இரண்டு மூன்று கூடையவர் சனி பகவான் நாலாம் இடத்திலே வக்ரகதியில் இருந்து அவருடைய பார்வை ராசியை மட்டுமல்லாதது மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்திலேயே இருக்கின்றது. தொழில்காரகனுடைய தொடர்பு என்பது ஆறு ஆறாம் இடத்திலையும் ராசியிலேயும் பட இருக்கின்றது. பத்தாம் இடத்திலேயும் ஆறு பத்து தொடர்பு இருக்கின்றது. இந்த காலகட்டங்களிலே சனி பகவானும் புதன் பகவானும் வக்ரகதியிலே இருக்கின்றார்கள். நல்லதொரு மாற்றங்களை வக்ரமானவர்களுக்கு குறிப்பாக கொடுக்க கொடுக்கின்றது. வக்ரமாகாதவர்களை பற்றி ஒன்றும் பெரிசாக எதுவும் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் நவகிரக நாயர்களின் சஞ்சாரங்கள் மிகவும் அற்புதமாக புதன் பகவான் ஏழு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உரியவர் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே வக்ரகதியில் இருக்கின்றது. பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதா ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் இருந்து புதனும் சூரியன் புதனும் சூரியனும் புதாதித்ய யோகத்திலே இரண்டாம் இடத்திலே தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே அந்த தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி பலமாக கேந்திர ஸ்தானங்களிலே வக்ரமாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களிலே நல்ல பலன்களை தாய்மார்களுக்கு மருத்துவ செலவு இல்லாத வீடு வாகன சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியவர்களுக்கு, இடமிட்டு இடம் செல்லக்கூடியவர்களுக்கும், தொழில்களுக்காக தொழில்கள் மாறக்கூடியவர்களும் நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. அதே சமயத்தில் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் குடுக்கல் வாங்கல்கள், அலுவலக சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்ற நேர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம். இதனால் வரையில் வெளிநாடு கணவன் மனைவி ஒன்று கொண்டு பிரிந்திருந்தாலும் கண்டிப்பாக சேரக்கூடிய ஒரு மாதம். கணவன் மனைவிகளை விட்டு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியது. இந்த ஜலராசியிலேயே புதன் பகவான் ஏழு பத்து குடையவர் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கின்றவர் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நல்ல பலன்களை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிகளை விட்டு இடம் விட்டு இடம் நாடு விட்டு நாடு செல்லக்கூடியது. அங்கே நாடில் இருந்து வெளிநாடு பிரிந்தவர்களும் கண்டிப்பாக ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நல்ல ஒரு அந்தஸ்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்களுக்காகவும் வேலைகளையும் கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் பதினோராவது இடத்திலே இந்த மாதம் சுவாதி இரண்டாம் பாதத்திலே அமையப்பெற்று இந்த ஆகஸ்ட் மாதம் என்று பிறக்க இருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமை என்று சொல்கின்ற பொழுது அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆசை அபிலாஷைகளை சொல்லக்கூடியவர், பதினோராம் இடத்ததிபதியாக இருக்கக்கூடியவர். அந்த பதினோராம் இடத்திற்கு பதினோராவது இடத்திற்கு ஒன்பதாவது இடத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்று குரு சுக்கிரனும் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற இந்த அற்புதமான இந்த இருபத்தைந்து நாட்கள் சுக்கிர பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற இது நாள் வரையில் வரன் அமையாதவர்கள் வரன் கிடைக்கின்றது. கூட்டாளிகள் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதம். அது மட்டுமல்லாதது தனுசு ராசி என்பதே காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது இடத்தில் அமையப்பட்ட இது ஒரு ஹோமத்தின் நெருப்பு என்று சொல்லக்கூடிய பெரிய மனிதர்களாகவும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கக்கூடியவர்களும் கவர்மெண்ட் வாத்தியார் சம்பந்தப்பட்ட இருக்கு துறையிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதங்களிலே அற்புதமான தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய குருசுக்கிரன் தொடர்பு உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதத்திலே இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கிடைக்காத நல்லதொரு அற்புதமான உயர்வுகளையும் அந்தஸ்துகளையும் மதிப்பு மரியாதைகளும் கிடைக்கப்பெறுகின்றது. லாபம் நீங்கள் ஆசைப்பட்ட உங்களுடைய வேலைகளுக்காக வேலை கிடைக்காதவர்களுக்கும் வேலை கிடைக்கப்பெறுகின்றது. வரன் கிடைக்காதவர்களுக்கும் அவர் கா ஏழாம் இடத்துக்கு கரகத்துவம் வைத்த சுக்கிர பகவான் அவர் உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய உங்களுக்கு தனுசு ராசிக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடியது. நாம் செய்கின்ற தொழில்களிலே வேலைகளிலே வரக்கூடிய வருமானங்கள் பதினோராம் இடத்தை பற்றி சொல்லக்கூடியது. இன்னும் பற்பல இருந்தாலும் கூட ஒரு சில குறைந்த இடத்தை சொல்லி உங்களுக்கு கரகத்துவங்கள் ஜாதகத்தில் ராசி பலன் என்று சொல்லக்கூடிய பொழுது நிறையாக இருந்தாலும் ஒரு சில ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லி தெளிவாக சொல்கின்றேன். அந்த வகையிலே பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது மூத்த சகோதரன் ஆசை அபிலாஷைகளை சொல்லக்கூடியது. அந்த இடத்துக்குரியவர் பலமாக இருந்து அழகுகளை பற்றி சொல்லக்கூடியவர். இரு கிரகங்களும் தன தன ஸ்தானாதிபதி தனக்காரகனும் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பலமாக ஆறாம் இடம் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் நாலாம் இடத்துல கேந்திர ஸ்தானங்களில் நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம். ஐந்தாம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்திலே இந்த மாதம் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி புத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஐந்தாம் இடத்துக்கு ஆறாம்
இருந்தாலும் இடமிட்ட இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை விட்டு செல்கின்றதும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே
இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே பதினோராம் இடம் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வையும் உங்களுடைய ராசியை பார்க்கின்றது. இந்த மாதங்களிலேயும் சனி செவ்வாய் சுக்கிரன் குரு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் பார்வை உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற இந்த காலகட்டங்களில்
சனி பகவான் பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பலமாக இருக்கின்ற அற்புதமான இந்த
மாதங்களிலே பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் இடத்ததிபதியும் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றது, நாலாம் இடத்திலே வாங்குகிறது. இந்த காலகட்டங்களிலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் பூர்வீகத்திலே வம்பு பிரச்சனை கடன் நோய் வம்பு வழக்குகள் இருந்தவர்களுக்கும் நல்லதொரு பலன்களை பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்திலே உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அங்கே சனி செவ்வாய் தொடர்பு பெறுகின்ற பொழுது சனியின் பலம் குறைந்ததாகவும் செவ்வாயின் பலம் பெருகியதாகவும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய வாங்கி விக்கி விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. பூர்வ புண்ணியாதிபதியும் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாசல் சொத்து உங்கள் வாங்கி கொடுக்கின்றவர்களுக்கும் விற்கின்றவர்களுக்கும் மண்மனை கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கப் பெறுகின்றது. காரணம் உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே குரு சுக்கிரன் சந்திரன் என்று சொல்லக்கூடியவரும் ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திலே அந்த எட்டுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு தனுசு ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து அவருடைய பார்வையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றது. இந்த பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஐந்தாம் இடத்தை செவ்வாயும் சந்திரனும் பார்க்க இருக்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே உங்களுக்கு ஆகஸ்ட் மாதங்களிலே தனுசு ராசியை பொறுத்தவரை நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதங்களிலே நாலாம் இடத்திலே சனி பகவானும் ஏழாம் இடத்திலே சுக்கிரனும் சுக்கிரனும் குரு பகவானும் எட்டாம் இடத்திலே சூரியன் புதன் அமையப்பெற்றும் இந்த மாதத்தில் பிற்பகுதியில் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரவிருக்கின்றார். அந்த மாதம் என்பது ஆவணி மாதமாக இருக்கின்றது. அந்த மாதத்திற்கு பிறகு மீண்டும் அற்புதமான உயர்வுகளையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு மீண்டும் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை ஒன்பதாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வர இருக்கின்ற தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதியின் அற்புதம் என்பது முயற்சி சாணத்திலே இருக்கின்றது. ஆனாலும் இந்த மூன்றாம் இடத்திலே சூரியனுடைய பார்வை ராகுவின் மேல் படுகின்றதும் ராகு சூரியனை படுகின்றதும் குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது என்றாலும் கொஞ்சம் அந்த பதினேழாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் தகப்பனார் வகையிலே கொஞ்சம் முயற்சி சாணத்தில் இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட எடுக்கின்ற காரியங்களிலே கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடியது என்பது இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் பிறக்க இருக்கின்ற காலங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம். காரணம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கூடிய ஆட்சி பலமாக இருந்தாலும் ராகுவின் தாக்கம் என்பது சற்று ஓரளவு இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்திலே கேது பகவான் இருக்க பெறுகின்றதும் கொஞ்சம் ஆரோக்கியத்திலே ஒரு சில தடுமாற்றங்கள் மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. நெருப்பு ராசியிலே பிறந்த நேர்களுக்கு நெருப்பு ராசியாக இருக்கின்ற பொழுது நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனமாகவும் உங்களுடைய பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வருகின்ற பொழுதும் இந்த காலகட்டங்களிலே தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட அதாவது தொழில்கள் செய்கின்ற இடங்களிலே, கிச்சன் சம்பந்தப்பட்ட இடங்களிலே, சமையல் அறையிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமாக பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக நெருப்பு ராசி அதிபதியை சனி பகவானும் பார்க்கின்ற காரணத்தினாலே தொழில்களிலே இருக்கின்றவர்கள் தனுசு ராசிக்கார நேர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி முயற்சிகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றம். காரணம் நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே வாக்கு ஸ்தானங்களிலே பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு ஏழு பத்து குடையவரும் இங்கே சூரிய பகவான் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய மறைந்து ஒரு சிலருக்கு லாட்டரி சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அமைப்பாகவும், கிடைக்காத பணங்கள் குடுக்கல் வாங்கலிலே சற்று கவனங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. புதன் பகவான் எட்டாம் இடத்திலே மறைந்தது மட்டுமல்லாதது எட்டாம் இடத்திலே வக்கரமாக இருக்கின்ற பொழுதும் இந்த காலகட்டங்களிலே தனுசு ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் தொழில் செய்கின்றவர்களாக உறவினர் நண்பர்களாக இருந்தாலும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல் பத்திரப்பதிவுகள் பத்திரப்பதிவுகளிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமாக பின்பற்றக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த ஆகஸ்ட் மாதமாக இருக்கின்றது. மாதத்தில் பிற்பகுதியில் நல்லதொரு மாற்றத்தை பதினேழாம் தேதியில் சூரிய பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலே வருகின்ற பொழுதும் இங்கே ராகுவின் தொடர்பு இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கின்றது. ஆனாலும் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆக ஒட்டுமொத்தத்தில் ராசியை குரு பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதத்தின் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே மழை போல வந்தாலும் பனி போல மாறுகின்ற அற்புதம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கின்றது. பனிரெண்டு ராசிகளிலே தனுசு ராசிக்கு அற்புதமான நான்கு கிரகங்களின் தொடர்பு என்பது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியின் தொடர்பு ராசியிலே கிடைக்கின்றது. ஐந்து பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி விரையாதிபதி விரயங்கள் சுப விரயங்கள் செய்கின்றவர்களுக்கும் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார்கள். ஆறு குடையிற வம்பு வழக்குகளையும் ஆசைகளையும் பொருளாதார சம்பந்தப்பட்ட மூத்த சகோதரனை சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய தொடர்பு ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை தனுசு ராசிக்கார நேர்களுக்கு, அதுவும் இது ஹோமத்தின் இருப்பு என்று சொல்லக்கூடிய பெரியவர்களையும் குறிக்கக்கூடிய ஒன்பதாவது இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ராசியிலே பிறந்தவர்கள் உயர்ந்த மனிதராகவும் தெளிந்த சிந்தனை உடையவர்களாகவும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதம் என்பது குருவின் ராசியிலே பிறந்த உங்களுக்காக இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே நவகிரக நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது நேரடியாக உங்களுக்கு ராசியை பார்க்க இருக்கின்ற செவ்வாய் பகவானுடைய நாலாவது பார்வை என்பது உங்களுடைய ராசியிலேயும், சுக்கிரனும் குரு பகவானும் சமசப்தமமாக ஏழாவது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றது. அதை பத்தாவது பார்வையாக சனி பகவான் நாலாம் இடத்தில் பார்க்க இருக்கின்ற அற்புதமான வீடு வாசல் வாங்கக்கூடியவர்களுக்கும் விற்கக்கூடியவர்களுக்கும் அழகுபடுத்தக்கூடியதற்கும் நல்லதொரு மாற்றத்தை, கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இல்லாத மரணமையாதவர்களுக்கு மரணமைகின்றது. புத்திரபாக்கியம் இல்லாத நேர்களுக்கு முயற்சி ஸ்தானத்திலே ராகு பகவான் இருந்து இந்த காலகட்டங்களில் டெஸ்ட் பேபி என்று சொல்லக்கூடிய மருத்துவ முறையில் குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஒரு அற்புதம் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது. அது மட்டுமல்லாது குரு சுக்கிரன் வந்துட்டு சமசப்தமமாக உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அது மட்டுமல்லாத செவ்வாய் பகவானும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றார். அவர் பூர்வ புண்ணியாதிபதி விரையாதிபதி. வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்காதவர்களுக்கு வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம், சுகஸ்தானத்திலே நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பதும், தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் இந்த மாதங்களிலே தனுசு ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான ஆகஸ்ட் மாதம் என்பது வெள்ளிக்கிழமையிலே பிறக்க இருக்கின்ற பதினாறு ஒன்று பதினாறு ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்ற வெள்ளிக்கிழமையிலே லாபாதிபதி ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதமான உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே பிறக்க இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.